சிவானந்தா அண்ட் வேதா தியான பீடத்தின் சார்பாக சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நாம் இன்று சிந்திக்கவிருக்கும் தலைப்பு தொண்டு. தொண்டு என்ற தலைப்பிலே நாம் இன்று சிந்திக்கலாம். பொதுவாக இறைநிலை, இறையாற்றல் ஒவ்வொரு மனிதரையும் கவனிக்க ஏழு நபர்களை நிர்ணயம் செய்துள்ளது. ஏன் மனிதனுக்கு மட்டும் மனிதனை கவனிக்க ஏழு நபர்களை இறைநிலை நிர்ணயம் செய்துள்ளது என்றால், மனிதனுக்கு மட்டுமே விதிக்கு மீறிய வாழ்க்கை, மற்ற உயிரினங்கள் அனைத்திற்கும் விதிக்கு உட்பட்ட வாழ்க்கை. எப்படி பிறந்ததோ கடைசி வரை அப்படியே வாழ்ந்துவிட்டு இறந்து போகும். ஆனால் மனிதன் அப்படியல்ல. ஆகையால் இறைநிலை ஒரு ஒரு மனிதருக்கும் ஏழு நபர்களை நிர்ணயித்துள்ளது. அவர்கள் என்ன எண்ணுகிறார்கள் என்று கவனிக்க ஒரு நபரும், என்ன செயல் செய்கிறார்கள் என்று கவனிக்க ஒரு நபரும், என்ன பேச்சுக்களை பேசுகிறார்கள் என்று கவனிக்க ஒரு நபரும், எந்த வகையான விஷயங்களை பார்க்கின்றார்கள் என்று கவனிக்க ஒரு நபரும், எந்த வகையான செய்திகளை காதுகளால் கேட்கின்றார்கள் என்று கவனிக்க ஒரு நபரும், உடலுக்கும் உடலுக்குள் இருக்கின்ற உயிருக்கும் உயிரிலிருந்து பிரதிபலிக்கின்ற மனதிற்கும் என்னென்ன செய்கிறார்கள் என்று கவனிக்க ஒரு நபரும், இறுதியாக இந்த உலகுக்கும் உலகில் வாழும் உயிர்களுக்கும் நாம் தொண்டாக, அதாவது சேவையாக, எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி எந்தவித பிரதிபலனும் இன்றி நாம் இந்த உலகுக்கும் உலகிலே உள்ள உயிரினங்களுக்கும் எந்த வகையில் நாம் தொண்டு தொண்டு செய்கிறோம் என்று கவனிக்க ஒரு நபரும். ஆக ஏழு நபர்களை இறைநிலை ஒரு ஒரு மனிதருக்கும் நிர்ணயம் செய்துள்ளது. அந்த ஏழு நபர்களின் பணி என்னவென்றால் அனைத்தையும் கணக்கிட்டுக் கொண்டே இருப்பது.
தொண்டு நாம் செய்யும் பொழுது அது உண்மையான தொண்டாக இருக்க வேண்டும். பெயருக்காகவோ புகழுக்காகவோ என்ன நாம் தொண்டு செய்தால் இந்த மாதிரியான பிரதிபலன் நமக்கு கிடைக்கும் என்பதற்காகவோ, அல்லது நாம் ஒரு சத்சங்கத்திலே இருக்கின்றோம் என்பதை காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவோ, நம்மை நாலு பேர் பார்க்க வேண்டும் என்பதற்காகவோ தொண்டு செய்தால் அது தொண்டாக கணக்கெடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது. தொண்டு உண்மையான தொண்டாக இருக்க வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே இறைநிலை அந்த தொண்டினை கணக்கிலே எடுத்துக்கொள்ளும். மற்றபடி பெருமைக்காக செய்யும் தொண்டு எவையும் இறைநிலை கணக்கிலே எடுத்துக்கொள்ளாது, வேடிக்கை மட்டுமே பார்க்கும். உண்மையாக தொண்டு செய்பவர்களை மட்டுமே இறைநிலை கணக்கிலே எடுத்துக்கொள்ளும். அவர்களை மட்டுமே இறைநிலை பார்க்கும். தொண்டு உண்மையாக யார் செய்கிறார்கள் அல்லது பெருமைக்காக யார் செய்கிறார்கள் என்று மிகவும் சுலபமாக கண்டுபிடித்து விடலாம். உண்மையாக தொண்டு செய்பவர்கள் அவர்கள் வருவதும் தெரியாது, அவர்கள் தொண்டு செய்வதும் தெரியாது, தொண்டு செய்துவிட்டு அவர்கள் செல்லுவதும் தெரியாது. அப்படி செய்வார்கள் உண்மையான தொண்டு செய்பவர்கள். போலி கௌரவத்திற்காக தொண்டு செய்பவர்கள் வரும்பொழுதே ஒரு ஆரவாரத்துடன் வருவார்கள். அவர்கள் செய்யும் தொண்டும் ஒரு ஆரவாரத்துடன் இருக்கும். அதே போன்று அவர்கள் தொண்டு செய்துவிட்டு போகும்பொழுதும் ஒரு ஆரவாரத்துடனே போவார்கள். இப்படி பெருமைக்கு தொண்டு செய்பவர்கள் செய்வார்கள். இதை இன்னும் விளக்கி எப்படி சொல்லலாம் என்றால், வடிவேலு அவர்கள் ஒரு திரைப்படத்திலே, ஏ நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், எல்லாரும் பார்த்துக்கோங்க, நானும் பெரிய ரவுடிதான் அப்படி என்று சொல்வார் இல்லையா? அது போல் இருக்கும் போலியாக தொண்டு செய்பவர்களின் செயல்பாடுகள். அந்த வகையிலே நாம் உலகுக்கும் உலகில் உள்ள உயிரினங்களுக்கும் மனிதர்களுக்கும் நம்மால் முடிந்த தொண்டினை உண்மையாக மனதளவில் செய்து இறைநிலை கணக்கெடுக்கும்படி நாம் நடந்து கொள்வோம் என்று கூறி இந்த சிந்தனையை இதோடு நிறைவு செய்கின்றோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி. ஆத்ம வணக்கம்.